சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும்.
என்னங்க சப்பாத்தி என்னங்க எப்படி?
ம் அதெல்லாம் காலி பண்ணிடுவாங்க.
இந்த நீ ஒன்று தின்னுக்கிட்டு அதை திங்க தட்டியும் ஒரு அங்கே ஒரே வாய் தான்.
ஒரே வாய் தான்.
இது வரைக்கும் நாங்க தான் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்ப நீங்களும் சப்பாத்தி சாப்பிட போறீங்க.
எல்லாம் உடம்பு குறைக்க போது சாப்பிட்டு.
ஆமா ஆமா, இந்தாங்க.
சாப்பாடு கொடுக்குற அனிதா நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
பசு நீ சொல்லி தந்துடுற.
பசுக்கு மனுஷன் வளர்த்தாம இருந்தாலும் மாடு வளர்த்தி விடும்.
வாய் வாய் பேசி வாழ்த்தி விட முடியாதுனால மனசார வாழ்த்து.
ஆஹா, அது எங்கே சிந்தனை இங்கே இல்லை உங்களுக்கு. சிந்தனை மாறுபட்ட சிந்தனை உங்களுக்கு. இங்கே சிந்தனை இல்லை, நான் மாடு கட்டணும்.
நான் சொல்லிடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், வாழைக்காய் வறுவல், கேசரி, அப்பளம், பத்து பஸ்ஸுக்கு வந்து இருபது சப்பாத்தி இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த மணிவாசகம் சாந்தி இவர்களின் மகள் அனிதா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அனிதாவோட பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அனிதா தங்கச்சிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவர்கள் அப்பா மணிவாசகம், அம்மா சாந்தி, அக்கா சங்கீதா. இவங்கெல்லாம் வந்து அனிதாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் அனிதாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அனிதாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சாந்தி, மணிவாசகம், அனிதா, சங்கீதா அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்க எல்லாருமே கடவுளை
எல்லாரும் கடவுளை
எல்லாரும் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அனிதா தங்கச்சிக்கு எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் அது நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.
அனிதா தங்கச்சிக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அது பல பிறந்த நாள் கொண்டாடி அது ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த பிறந்த நாளைக்கு அன்னதானம் கொடுக்குறது ரொம்ப புண்ணியம். இந்த அனிதா தங்கச்சி வருஷம் பூரா நல்லா இருக்கணும். அது வருஷத்துக்கு வருஷம் இந்த மாதிரி அது பிறந்த நாளுக்கு அன்னதானம் கொடுத்து நாங்கள் எல்லாரும் இல்லாதவங்களுக்கு சமைச்சு கொண்டு போட்டு அவங்களையெல்லாம் அதுக்கு வா வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லணும். அது நல்லா இருக்கணும்.
அனிதா தங்கச்சிக்கு இன்னைக்கு வந்து நாலாம் தேதி வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக வந்து அறுபது ஏழு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. மக்களுக்கு மட்டும் அன்னதானம் கொடுக்கல, பசுவுக்கும் ஒரு பத்து பசுவுக்கு ரெண்டு ரெண்டு சப்பாத்தி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது ரெடி பண்ண போகிறோம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அனிதா தங்கச்சிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பசு நீ சொல்லி தந்துடுற.
பசுக்கு மனுஷன் வளர்த்தாம இருந்தாலும் மாடு வளர்த்தி விடும்.
வாய் வாய் பேசி வாழ்த்தி விட
வாய் வாழ்த்தாம இருந்தாலும்
ஆஹா, அது எங்கே சிந்தனை இங்கே இல்லை உங்களுக்கு.
மனசார வாழ்த்து.
சிந்தனை மாறுபட்ட சிந்தனை உங்களுக்கு. இங்கே சிந்தனை இல்லை, நான் மாடு கட்டணும்.
நான் சொல்லிடுறேன். பசு வந்து வாயால் வாழ்த்த முடியாது. மக்கள் தான் அன்னதானம் சாப்பிட்டு வாயால் வாழ்த்துவாங்க. பசு வாயால் வாழ்த்த முடியாது, அது வயரால் வாழ்த்தி விடும் இந்த அனிதா தங்கச்சி பிறந்த நாளுக்கு.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, நான் உரையா போடுறேன், நீங்கள் மலமலன்னு பாருங்க.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
வெட்டு வெட்டுங்க, நான் தக்காளி வெட்டுறானடி. ஆமாம் வெட்டுங்க.
சாதத்துக்கும் சாம்பாருக்கும் தண்ணி போட்டாச்சு, நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த தக்காளி வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ சாம்பாருக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, பருப்பு சேர்த்துக்கலாம்.
பருப்பு கூடயே தக்காளி சேர்த்துக்கலாம். பருப்பு கூடயே உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அரிசியை கழுவிட்டு வந்துடலாம்.
சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம். தக்காளி பருப்பெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துட்டு அது கூட பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சுட்டு கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
கேசரிக்கு நெய் நெய் நல்லா சூடாயிட்டு நெய்யிலேயே ரவா வதக்கி எடுத்துக்கலாம்.
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம்
ரவா கூட சீனி சேர்த்துக்கலாம்.
அதுக்கு வந்து பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் நல்லா ஒரு முக்கால் ஏக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்சு காய்களை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும் காயெல்லாம் நல்லா.
அப்பளம் பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு தேவையான பொருள் அரைச்சிட்டு வரோம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய்.
வாழைக்காய் வறுவலுக்கு வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம், வேகட்டும்.
கலந்து விடலாம்.
சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது கூட மசாலா எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மசாலா சேர்த்து சாம்பாருக்கு நல்லா கொதிச்சுட்டு அது கூட வந்து லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கலந்து விட்டுறலாம்.
சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாம்பார் மசாலா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், தேங்காய், பச்சை மிளகாய் இதனாலும் ஒன்றா சேர்த்து அரைச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்ச பொருளெல்லாம் சேர்த்துருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். காரஞ்சாரமான வந்து வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு தாளிப்பு அது கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம காஞ்சிபுரம் வரைக்கும் மணக்கும் சாம்பார் ரெடி ஆகிட்டு தம்பி.
ம்
காஞ்சிபுரம் வரையும் மணக்கும் சாம்பார் ரெடி ஆகிட்டு தம்பி.
ம்
சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு
பத்து கலப்புது பார்க்கறதுக்கு.
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. எப்படி பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது, டேஸ்ட்டும் அது மாதிரி செமையாக இருக்கும்.
பத்து மாட்டுக்கு வந்து சப்பாத்தி இருபது செய்ய சொன்னாங்க. இப்போ பசுக்கெல்லாம் வந்து சப்பாத்தி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
வந்து ஒரு இருபது சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சு.
மல்லிகைப்பூ போல் சூடான வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
காஞ்சிபுரம் வரைக்கும் மணக்கும் சூப்பரான சாம்பார் ரெடியா இருக்கு.
சாம்பார் கூட போட்டு சாப்பிட காரஞ்சாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது.
கரகரா மொறு மொறுன்னு அப்பளம் ரெடியாக இருக்குது.
நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
பத்து பசுக்கு வந்து இருபது சப்பாத்தியே ரெடியா இருக்கு.
எல்லாம் தான் கொண்டா கொடுக்கறதுக்கு கேசரி பிளேட்டு பாக்கு தட்டும் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டா கொடுத்து வந்துடுவோம். பசுக்கு வந்து சப்பாத்தி கொடுத்துடலாம். இப்போ இந்தரா என்னங்க சப்பாத்தி என்னங்க எப்படி
ம் அதெல்லாம் காலி பண்ணிடுவாங்க.
இந்தா நீ ஒன்று தின்னுக்கிட்டு அதை திங்க தட்டியும் ஒரு அங்கே ஒரே வயதான் போது அங்கே ஒன்று கொடுத்துட்டு வருவோம்.
ஒரே வாய் தான்.
எல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கு. வாடா. ம் இந்தா எப்படி தம்பி?
ம்
இப்போ அதே மாதிரி பஸ்லேருந்து வரலாம். எப்படி எது பெருசா சின்னதா?
ம் அது ஸ்பீடாக இருக்குண்ணே. அது வேறு.
ஆ
ம்
ம் இந்தாங்க சரிங்க. எல்லாம் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
பாருங்க, இங்க பசு நிக்குது. இப்ப இவங்களுக்கெல்லாம் சப்பாத்தி கொடுத்துடலாம். வாங்க வாங்க. இது வரைக்கும் நாங்க தான் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்ப நீங்களும் சப்பாத்தி சாப்பிட போறீங்க.
எல்லாம் உடம்பு குறைக்க போகுது சாப்பிட்டு.
ஆமா ஆமா, இந்தாங்க.
சுட்டி கொடு. இல்லைண்டா இங்கே இங்கே ஒன்று கூட ஆனந்தி, இங்கே ஒன்று கொடு.
ஆ அது அதுக்கு ஒன்று அதுக்கு ஒன்று கொடுங்க.
இந்தா இந்தா வா.
ஏங்கக்கா சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? இங்க வாங்க.
ம் ம் மந்தமாக இழுத்து தள்ளுதாப்பா.
ஆ
ஓ அங்கே போவோம். இது எப்படி சாப்பிடுது? ஜம்முன்னு சாப்பிடுது. என்ன கண்டவனை பயப்படுது. கரடு கரடு குத்த போகிறேன் நான்.
ம்
என்னமோ கேட்டு வாங்கிதாப்பா.
அதுக்கு ஒன்று கொடுத்துட்டு வந்துடும்.
நான் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்.
இன்னொன்று கொடு, இன்னொன்று கொடுத்து விடுது.
ஏண்டா இந்தரா அடி கை வரையும் சேர்த்து நிற்காம இருக்கு.
நீங்க சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த அனிதா. அவங்களுக்கு தான் வந்து நீங்க பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே அனிதா அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். அனிதா தங்கச்சி நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குற அனிதா நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
அனிதா தங்கச்சி நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். அனிதா தங்கச்சி நல்லா இருக்கணும்.
அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பார்த்து போ போ.
அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்ல விதமாக அவங்க நீடோடி வாழ்க்கையணும், நல்ல விதமாக இருக்கணும்.
அனிதா அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த மணிவாசகம் அவங்க நல்லா இருக்கும்.
Happy birthday Anitha.
Happy birthday Anitha அக்கா.
Happy birthday Anitha.
Happy birthday Anitha. அனிதாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy birthday.
நல்லா பிடிச்சதப்பா.
பாப்பா வா. அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீங்க வாங்கிட்டீங்களா?
கீதா கீதா ஏ கீதா, சித்தி பழம் கொடுத்து
அதோட முடிச்சீங்க.
வாழ்த்துக்கள்.
அன்னம் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். மணி வாசகம் நல்லா இருக்கணும் குடும்பம்.
மணி வாசகம் சாந்தி நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் நல்லா வா வாழ்க்கையாக இருக்கணும்.
HAPPYBIRTHDAYANITHA.
பாரு.
அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மணிவாசகம் சாந்தி அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
இந்த பாப்பாவுக்கு கொஞ்சம் சாப்பாடு கம்மி பண்ணி
மணிவாசகம் குடும்பம் நல்லா இருக்கணும்.
வாங்க பாப்பா கொஞ்சம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
வாங்க பிள்ளைங்க, வாங்க வாங்க வாங்க.
அனிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
மத்தியானம் சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
மத்தியானம் சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும். வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், பசோட இருந்தோம், எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க.
மத்தியானம் வயிற்று போய் காலையிலேருந்து சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட போகிறேன்.
சாப்பாடு கொடுத்த நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் பிள்ளை குட்டி எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டேன். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த மணிவாசகம் சாந்தி அவங்களுடைய மகள் அனிதா அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டாங்க. மணிவாசகம் சாந்தி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி செஞ்சது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
மாதிரியே செஞ்சிருங்க.